ஸ்ரீதரன் சோழன் நாங்கள் இந்த கிழக்கு பல்கலைக்கழகத்திலிருந்து எங்களுக்கு இப்போ அண்மை காலமாக அவற்றினுடைய கிள அந்த துறை தலைவர்கள் மாணவர்களை அவருடைய ஃபைனல் இயர் முடிய முதல் எங்களுக்கு அரசு திணைக்களங்களுக்கு இணைப்பு செய்வார்கள். அந்த அடிப்படையில் எங்களுடைய வலய கல்வி அலுவலகத்துக்கு விரும்பி எங்களுடைய பாடசாலைகளில் கல்வி கற்று பல்கலைக்கழகத்தை தெரிவாகிய மாணவர்கள், அதாவது அண்டர் கிராஜுவேட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எங்களுக்கு அஞ்சு பேர் இந்த கடந்த மாதம் இணைக்கப்பட்டு இருந்தார்கள். அதில் வந்து எங்களுக்கு இதில் இங்கே இருக்கிற தம்பி அனுருத்தரும் மற்றும் நாலு சகோதரிகளும் வெவ்வேறு துறைகளில் படிக்கிறாங்க. இவர் வந்து ஜியோகிராஃபிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் படித்து கொண்டிருக்கிறார். அவர் ஸ்பெஷல் வந்து ஜியோகிராஃபிக்கல் டிகிரி வந்து ஜியோகிராஃபி. உண்மையில் நான் இவர்கிட்ட கண்டு கொண்ட விஷயம், எனக்கு கொஞ்சம் ஜிஸ்ஸண்டா எனக்கு விருப்பம். நான் வந்து ஓஷியன் யூனிவர்சிட்டியில் வந்து கடல் பரப்பில் ஜியோகிராஃபிக்கல் இன்ஃபர்மேஷன் சிஸ்டத்தை பயன்படுத்தி எப்படி ஷிப்புகளை லொக்கேட் பண்ணுறது நான் படிச்சிருக்கிறேன். மட்டக்களப்பு ஓஷியன் யூனிவர்சிட்டியில் படிச்சிருக்கிறேன். எனக்கு அது வந்து இவர் நான் ஒரு மேத்ஸ்காரன்ன்றபடியாக எனக்கு கொஞ்சம் அது இன்ட்ரெஸ்டிங். அதனால் இவற்றை கேட்டு நீங்கள் இப்போ நில எங்களுடைய பாடசாலைகளை வந்து சேட்டலைட்டையும் இவர் காட்ட சேட்டலைட்லேயும் இருக்குது. அதே நேரம் வந்து ஜியோகிராஃபிக்கல் இன்ஃபர்மேஷன் சிஸ்டத்தையும் பயன்படுத்தி பாடசாலை ஒரு அதிபருக்கு இப்போ ஒரு பாடசாலை எடுத்தால் எனக்கு இப்போ வலய கல்வி பண்ற வகையில் டிசிஷன் மேக்கிங்க்கு ஒரு சப்போர்ட்டிவான ஒரு சிஸ்டம் ஒன்று எனக்கு தேவை. எங்கள்கிட்ட இருக்குது. இருந்தாலும் கொமனான சிஸ்டம் தான் இருக்குது. நெமிஸ் எமிஸ் இருக்குது, எஜுகேஷன் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் ஸ்ரீலங்கா இருக்குது. பட் வந்து ஓவராலாக அது நம்பர் ஆஃப் டீச்சர்ஸ் எத்தனை அப்படி அப்படின்னு பார்க்கலாமே ஒழிய, பட் அந்தளவுக்கு எனக்கு வந்து தேவையான ஒரு சிஸ்டத்தை நான் தம்பிகிட்ட கேட்டு செய்து பார்ப்போமாண்டு ஒரு ஸ்கூலில் ட்ரையல் பார்ப்போம் ப்ராக்டிக்கலாக. அப்போ உண்மையாக கொடுத்த ஐடியா கொடுத்தோடனே அப்படியே ஃபங்க்ஷன் பண்ணிட்டேன். I'm very happy, very satisfied. இவற்றில் மட்டுமில்லை, இந்த நாலு அஞ்சு பேர்லேயும் மிகவும் திருப்தி எனக்கு. அவங்களுடைய துறைத் தலைவர்களுக்கு நான் தனியாக ரெக்கமெண்டேஷன் அவங்களை பற்றி அனுப்புறதுக்கு இருக்கிறேன். அந்த அடிப்படையில் அனுருத்தன் வந்து எனக்கு ஜியோகிராபிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் படித்து கொண்டிருக்க மாணவன். அவர் வந்து இந்த எனக்கு நான் பொ கொடுத்த பொறுப்பை வந்து சரியாக செய்து தந்திருக்கிறார். அவரை பொறுத்தவரை வந்து அவ அவரோட நான் அவரை கேட்டு ஸ்கூல் மிஸ் எஸ் மிஸ் செய்வோமாண்டு. அதே போல் மற்றவங்களுக்கு C L R M I S class room management information system செய்ய சொல்லி கேட்டுனா ரெண்டு சகோதரிகளை. அதே போல் இன்னொரு சகோதரிக்கு வந்து சமய பாட புத்தகங்கள் தரம் ஒன்று முதல் பதினொன்று வரை தெரிவு செய்து சமய எங்கள்கிட்ட சமய பாடத்தில் வந்து இந்து சமயத்தில் வந்து நிர்வாகம் மற்றது விழுமிய மற்ற ஏனைய விடயங்கள் தொடர்பாக அரச கடமைகள் தொடர்பாக சொல்லப்பட்ட விடயங்களை கொஞ்சம் தெமெட்டிக் அனாலிசிஸ் வந்து செய்ய சொன்னேன். நான் திமெட்டிக் அனாலிசிஸ் செய்திருக்கிறாங்க. அதே போல் மற்ற சகோதரி வந்து பொலிட்டிக்கல் பிளானிங்கோட சம்மந்தப்பட்ட அந்த பாடங்களை படிக்கிறபடி அவர்கிட்ட கேட்டேன். எங்களுடைய இருபத்தி மூவாயிரத்தி நானூறு மாணவர்கள் இருக்கிறாங்க. இங்கே இங்கே தலா கடந்த மூன்று ஆண்டில் ஒவ்வொரு ஆண்டுலையும் ஒரு மாணவனுக்கு எவ்வளவு தலா எவ்வளவு ரூபா செலவு செய்யப்பட்டு கல்விக்கான கல்விக்கான செலவு முதலீடு எவ்வளோ வந்து பாருங்க எங்களோட ஜோனல் லெவல் அப்படி செய்து கொண்ட போல எனக்கு இந்த அதோட சேர்த்து இந்த ப்ராஜெக்ட் வந்து இப்போ இந்த தம்பி வந்து சொல்லிக்க நான் போனாலும் சார் ஃபுல்லாக நான் செய்வேன் ட்ரைனிங் முடிஞ்சாலும் சொல்லி. இப்போ இதில் என்னென்னு கேட்டால் அவர் ஒரு ஸ்கூலை எப்படி தான் அந்த ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் செய்திருக்கிறன்றதை தெளிவுபடுத்துவார்.
நான் வந்து தவராச அனுருத்தன். நான் கிழக்கு பல்கலைக்கழகத்தில் புவியியல் துறையில் இறுதியாண்டு மாணவனாக கல்வி கற்றுக்கொண்டிருக்கிறேன். எங்களோட யூனிவர்சிட்டியால் ஒவ்வொரு ப இறுதியாண்டு மாணவருக்கும் ஒரு மாத காலம் வந்து வேலை அனுபவத்துக்காக அலுவலகங்களுக்கு அனுப்புறது வழமை. அந்த வகையில் நான் வந்து பட்டிருப்பு கல்வி நிலையத்துக்கு வந்திருந்தேன். அந்த வகையில் இங்கே வந்த இடத்துல மதிப்புக்குரிய வலய கல்வி பணிப்பாளர் சார் அவர்கள் இப்படி ஒரு விஷயம் செய்வோம் என்று சொல்லி கேட்டிருந்தார். அப்போ எனக்கும் அது எந்த பாடத்தோடு சம்மந்தப்பட்டதாக இருந்தபடியாக நான் வந்து இதுக்கு செய்வோம் சார் என்று சொல்லி அதுக்கு ஒரு நாங்களே ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிளானை போட்டு அதை செய்திருந்தோம். அந்த வகையில் பட்டிருப்பு கல்வி நிலையத்தில் மொத்தமாக பார்த்தோம்னு சொன்னால் எழுபது ஸ்கூல் இருந்தாலும் முதல் கட்டமாக வந்து மத்தியில் இருக்கிற ஒரு பாடசாலையான வெல்லாவெளி கலைமகள் வித்தியாலயத்தை வந்து நாங்கள் தெரிவு செஞ்சு செஞ்சிருந்தோம். அதில் வந்தது நூறு வீதம் சக்ஸஸ் ஆகியிருந்த காரணத்தால் நாங்கள் வந்து அடுத்த அடுத்த கட்டமாக மண்டூர் பதிமூன்று விக்னேஸ்வர மகாவித்தியாலயத்தையும் செய்திருந்தோம். இதே மாதிரி பட்டிருப்பு கல்வி நிலையத்தில் இருக்கிற எழுபது ஸ்கூலையும் செய்கிறதுக்கு இருக்கிறோம். இப்போ எனக்கு இன்டர்ன்ஷிப் முடிஞ்சாலும் அதை அப்படியே தொடர்ந்து செய்கிறதுக்கு இருக்கிறோம். இதில் முதல் கட்டமாக வந்து செய்த ரெண்டாம் கட்டமாக செய்த வந்து பிடிபிடி மண்டூர் பதிமூன்று விக்னேஸ்வர மகாவித்தியாலய ஸ்கூல். இப்போ ஸ்கூல் வந்து சரியாக லொக்கேட் பண்ணியிருக்கிற இடம் வந்து இந்த இருக்குது ஸ்கூல். அப்போ ஸ்கூல்லேருந்து இப்போ ஸ்கூல் ஏரியாவை பார்த்தாலே தெரியும், இது ஒரு எல்லைப்புற கிராமமாக இருக்கிறபடியாக ஒரு அதிகஷ்ட பிரதேசத்தில் இருக்கிற கிராமம். இப்போ இங்கே இருக்கிற ஒரு ஸ்கூலுக்கு பல பிரதேசங்கள்ல இருந்தும் ஆசிரியர்கள் வந்து போகிறாங்க. குறிப்பாக அம்பாறை மாவட்டம், அதே மாதிரி மட்டக்களப்பில் கல்லடியில் இருந்து கூட டீச்சர்ஸ் வந்து போகிறாங்க. இப்போ சார் இதை கேட்டதுக்கு காரணம் டீச்சர்ஸ் வந்து போகிற ரோட் அவங்க எவ்வளோ தூரத்தில் இருக்காங்கன்ற மெயின் விஷயங்களையும் கேட்டிருந்தார். அப்போ இப்போ குறிப்பாக சார் என்னென்ன பயனை எதிர்பார்த்தாரோ அந்த பயனை வந்து இதில் பார்க்கலாம். இப்போ உதாரணமாக இப்போ கல்லடியில் இருக்கிற ஒரு டீச்சர் வந்து அருணாசலம் என்று இருக்கிற டீச்சர்ஸ் டீச்சர் வந்து எவ்வளோ தூரத்தில் இருக்காங்கன்னு சொல்கிறத நம்ம பார்க்கலாம். அப்போ அதை பார்த்தா அது அவங்க எவ்வளோ தூரத்தில் இருக்காங்கன்னு தெரியும். அதே மாதிரி இப்போ அருணாசலம் இப்போ அருணாசலம் இந்த இருக்காங்க. அருணாசலம் டீச்சர் வந்து எங்கே இருக்காங்க? கல்லடியில் இருக்காங்க. அவங்க எவ்வளோ தூரத்தில் இருக்காங்கன்னு பார்த்தா சாரி இப்போ நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்காங்க. அதை வந்து நம்ம இதில் தெளிவாக பார்க்கலாம். அதே மாதிரி இப்போ ஒரு கர்ப்பிணி ஓ
கிலோமீட்டர் தூரத்துலேருந்து வராங்க பப்ளிக்.
இந்த இருக்குது அருணாசலம். இப்போ இவங்க வந்து நான் கல்லடியிலேருந்து வராங்க. குறிப்பாக நாற்பது தசம் நாலு கிலோமீட்டர், கிட்டத்தட்ட அனளவாக நாற்பதுலேருந்து நாற்பத்தொரு கிலோமீட்டருக்குள்ளே அவங்களோட தூரம் இருக்கும் ரோட். இப்போ ரோட்டையுமே இந்த சேட்டலைட்டில் பார்க்கக்கூடிய இருக்கிறதால அவங்களுக்கு ஏதாவது இங்கே சார் வந்து ஏதாவது உதவி செய்யவோ அல்லது இவங்க என்ன வழியில் போகிறாங்க வராங்கன்னு சொல்லி பொது போக்குவரத்தா அல்லது தனிப்பட்ட போக்குவரத்தா அல்லது பஸ்ஸா பைக்கா என்னத்தில் போகிறாங்கன்ற சொல்லி பார்க்கலாம். இப்போ அதுக்காக வேண்டி அவங்க போகிற ரோட் வந்து எப்படி இருக்குது சகல விஷயங்களும் பார்க்கலாம் இதில். இப்போ இதில் நாங்கள் தெரிவு செஞ்சு இப்படி எடுத்துட்டு சேட்டலைட்டில் எந்த பாடத்துக்கு ஏற்ற மாதிரி ஆர்க் ஜிஐஎஸ் என்ற சாஃப்ட்வேர் ஊடாக இப்படி நாங்கள் இதை டிஜிட்டைஸ் பண்ணி எடுத்திருக்கோம். இந்த டிஜிட்டைஸ் பண்ணிப்பட்ட இந்த ப இந்த மெப்பில் வந்து அவங்களோட தரவுகளை நாங்கள் இன்புட் பண்ணி இதில் கொடுத்துருக்கோம். உதாரணமாக இதை பார்க்கலாம். இப்படி கொடுத்தா உதாரணமாக இந்த மிஸ்டர் எஸ் டிலோஸ் என்ற டீச்சர் இருக்கிறார். அவர் வந்து அவர் டீட்டெயில்ஸை நம்ம பார்த்தோம்னு சொன்னால் இதில் அவர் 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 பெயர், அவர் ஃபோன் நம்பர், அவர் எவ்வளோ கிலோமீட்டரில் இருக்கிறார், அவங்களோட என்ன வாகனத்தில் போகிறாங்க, மேலா ஃபீமேலா, இப்போ அவங்களோட சப்ஜெக்ட் மேரிடா அன்மேரிடா, அப்போ இப்படியான தகவல்களை நாங்கள் உள்ளடக்கி இந்த ப்ரொஜெக்டை செய்திருக்கோம். இது வந்து கட்டாயமாக இந்த வலய கல்வி அலுவலகத்தில் எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும்.
சரி, கூட போட்டு எடுங்க.
எங்க
இந்த பேங்க அடிச்சிடுங்க. தாங்க கொண்டு வந்து புக் கொண்டு வந்தா பிள்ளை என்ன
அண்ணா உங்க ரெக்கார்ட் புக்குங்க பேக்லையா எடுத்து வரேன்.
பட்டிருக்கின்ற மாணவர்களில் அனுருத்தனை பயன்படுத்தி நாங்கள் அவர் ஜியோகிராஃபி ஸ்பெஷல் செய்கிற வழியால் பாடசாலை ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம் என்கின்ற ஒரு சிஸ்டத்தை நாங்கள் டெவலப் பண்ணி கொண்டிருக்கிறோம். அதன் அடிப்படையில் அந்த சிஸ்டம் வந்து எனக்கு பல தீர்மானங்களை மேற்கொள்கிறதுக்கு, ஆசிரியர் இடம் மாற்றம், அவர்கள் அங்கிருந்து போகிறாங்க வாராங்க என்பது போன்ற விடயங்களை எனக்கு அறிந்து கொள்வதற்கு இலகுவான ஒரு முறை அமைப்பாக காணப்படுகிறது.
இந்த ப்ரொஜெக்டை வந்து நாங்கள் செய்யக்குள்ள ஒரு பாடசாலை தெரிவு செஞ்சு செஞ்சிருந்தோம். அதே மாதிரி இந்த மண்டூர் பதிமூன்று விக்னேஸ்வரா மகாவித்தியாலயத்தையும் தெரிவு செஞ்சிருக்கோம். இதில் விஷயம் என்னென்னு சொன்னால், ஆசிரியர்களுடைய வீடுகளை கண்டுபிடிச்சு அங்கேருந்து அவங்க வர ரோட்டையும் கண்டுபிடிச்சி அவங்க எவ்வளோ தூரத்தில் இருக்காங்க, அவங்க என்னென்ன வாகனங்களை பயன்படுத்துகிறாங்க, அவங்க போகிற வாகனங்கள் அந்த வீதியால் செல்லக்கூடியது சரியாக தவறாக, எவ்வளோ கஷ்டப்படுறாங்களோ அல்லது அவங்களுக்கு எவ்வளோ இலவாக இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்கக்கூடியதாக இருக்குது. இப்போ அது வந்து இங்கே இருக்கிற அலுவலகத்தில் இருக்கிற அனைவருக்கும், குறிப்பாக மதிப்புக்குரிய வலயக்கல்வி பணிப்பாளருக்கும் இது பெரும்பாலும் உதவியாகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம் நாங்கள்.